எல்லா பக்கமும் அட்டி விழுக ஆரம்பிச்சா என்ன நடக்கும் அப்படிங்கிறத இப்ப ஐரோப்பால உள்ள ஒவ்வொரு நாடும் சந்திக்க ஆரம்பிச்சிருக்கு. ஆனா நாடுகள் சந்திக்கிறத காட்டிலும் உஷாராகக்கூடிய நாட்டு மக்கள் பூரா தலைமையை மாத்திடுறாங்க. அப்படிதான் இப்ப ரொமேனியால யார் ஜெயிக்க போறா அப்படின்னா, ரஷ்ய ஆதரவு உக்ரைன் எதிர்ப்பு பெற்ற நபர் தான் ஜெயிக்க போறார் அப்படின்னு வந்துருச்சு. இந்த நிலைமை தான் முதல்ல இருந்தே வருது. ஏன் அப்படின்னா தெளிவா ரஷ்யா கூட ஒரு யுத்தத்தை நோக்கி போறதுல ஐரோப்பிய தலைவர்களுக்கு ஆர்வம் இருக்கு. ஆனா ஐரோப்பால உள்ள மக்களுக்கு ஆர்வமே இல்லை. ஏன்னா தோத்து போயிடுவோம், அதே சமயம் ஊர் பூரா வம்பிழுக்கிறோம், நொல்லநாட்டியம் பேசுறோம், அந்த குடுப்பனையெல்லாம் இல்லாம போயிருமே. இங்க நம்ம விழுந்து எந்திரிச்சோம்னா உலகம் பூரா எடுத்த மைலேஜை விட்டு கொடுக்கணும். அதே சமயம் ரஷ்யாட்ட இருந்து டிஸ்கவுண்ட்ல ஆயில் வாங்குறனால தான் நம்ம பொருளாதாரம் ஜொலிக்குது அப்படிங்கிற உண்மை அவர்களுக்கு தெரியுது. அதை தேர்தலில் காட்ட ஆரம்பிக்கிறார்கள். இப்ப ரொமேனியால அடுத்த கட்ட ஆள் யாரு? ரஷ்ய ஆதரவு, உக்ரைன் எதிர்ப்பு, முடிஞ்சு போச்சு கதை அப்படிங்கிறதான். இப்படிதான் ஒவ்வொரு நாடா மாறுது. ஹங்கேரி, ஸ்லோவாக்கியா அப்படின்னு லிஸ்ட் போய்கிட்டே இருக்கு. தேர்தல் மட்டும் வரக்கூடாது, வந்துட்டா இப்ப உள்ள தலைமைகளுக்கு வேலையே இல்லை அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. களத்துல அதையும் மீறி புரிஞ்சுக்காம தான் ஐரோப்பிய தலைவர்கள் ரஷ்யாவுக்கு எதிராக காய்கள் நகர்த்துறார்கள், நகர்த்திக்கிட்டு போட்டோம். ஆனா கூட்டணிக்குள்ளேயே ஏகப்பட்ட பிரச்சனைகள் வருது. உதாரணமா கருங்கடல் வர்த்தகத்தை பெரிய அளவு டிஸ்கனெக்ட் பண்ணுனா அதுக்கு துருக்கியோட ஆதரவு தேவை. அந்த துருக்கி எங்க இருக்கு அப்படின்னு கேட்டா, ரஷ்யாவோட நான் உறவெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணி முன்னேறி போய்கிட்டு இருக்கேன் போங்கடா அப்படின்ட்டாரு. எர்டோகனை பொறுத்தவரை நம்பகமான ஆள் இல்லை. அங்கேருந்து 10 நாள் கழிச்சு இங்கே வருவார். இல்லை அங்கே இருக்கும்போதே இங்கே ஏதாச்சும் ரகசியமான டீலிங் ஓடிக்கிட்டு இருக்கும். இருந்தாலும் இந்த மாதிரி தலைவலிகள் ஜாஸ்தி ஆகுது. எர்டோகன் போன்ற ஆள்கள் இங்கிட்டு இங்கிட்டு ஜம்ப் பண்ணாலும் ஒரே அடியா ரஷ்யா விட்டு வரமாட்டேறார்கள். அதே சமயம் இவர்களும் நீ ரஷ்யாவை இங்கிட்டு ஜம்ப் பண்ணி எங்களையே பிளாக்மெயில் பண்றியா போ அப்படின்னு பத்தியும் விட முடியல. வழக்கமாகவே எர்டோகன் 1-2 செக்கை வச்சு தனக்கான ஆதாயங்களை முழுமையா பெற்றுக்குவார். இப்ப அப்படி கிடையாது. வாரந்தோறும் ஒவ்வொரு செக்கை தூக்கி வைக்கிறது, அதுக்கு இது இதுக்கு அது அப்படின்னு சொல்லி என்னத்தையாச்சும் ஒன்றை தூக்கிடுறது. இதுவுமே ஐரோப்பா தலைவர்களுக்கு பெரும் பிரச்சனை. இது எர்டோகன் பண்ற வேலை அமெரிக்காவுக்கே தலைவலி. ஆனா என்ன பண்றது, ரஷ்யாவுக்கு எதிராக ஆரம்பிச்சிட்டோம், அனுபவிச்சுதான் தீரணும் அப்படின்னு பொறுமையா இருக்கார்கள். இந்த தடவை எர்டோகனை பொறுத்தவரையும் துருக்கி ரஷ்ய உறவு அப்படிங்கிறது மாபெரும் மைல்கல். அது யுத்த களத்தை கூட புகுந்து விளையாட பார்த்துக்க அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை ரிலீஸ் பண்ணிட்டு போயிட்டார்கள். இப்படி ஒரு பக்கம் தேர்தலில் படுதோல்வி அடையுது அமெரிக்க தலைமையிலான கூட்டணி, உக்ரைனுக்கு ஆதரவான கூட்டணி. இன்னொரு பக்கம் கூட்டணியில இருந்தே பிச்சுக்கிட்டு போறார்கள். முதல்ல நான் இந்த கூட்டணியிலே இல்லை பார்த்துக்க அப்படின்னு சொல்லி துருக்கி போன்ற நாடுகள் இதுக்கு அப்படியே கூட்டணிக்கு ஆப்போசிட்ல உட்கார்ந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கார்கள். இது எல்லாம் பத்தாது. அதாவது ஒட்டுமொத்த ஐரோப்பாவும் கதறும் போதும் நம்மளை என்ன பண்ண போறாங்களோ அப்படின்னு பயந்து நடுங்கக்கூடிய ஆள் இந்த விவகாரத்துல யாருன்னு பார்த்தா the great Britain தான்.
எந்த காலத்துலடா கிரேட்டு? அந்த காலத்துலயும் கிரேட் இல்லை, நாங்களா வச்சுக்கிட்டோம் அப்படிங்கிற அந்த பூனைக்குட்டி தான் மிதிபட்டு சாக போகுது. காரணம் என்ன அப்படின்னா, இப்ப ரஷ்யா கிட்ட, அதாவது ரஷ்யாவுக்குள்ள கர்ஸ்க் பிராந்தியத்துல சண்டை போட்ட சில வீரர்களை கைது பண்ணியிருக்கார்கள். அதுல பிரிட்டிஷ் வீரன் மாட்டிக்கிட்டான். பத்தியா, இவ்வளவு நாள் உக்ரைன் படைகள்ல இருந்த வீரர்கள் சரிக்கு சரி வெளிநாட்டு வீரர்கள்னு சொல்லிக்கிட்டே இருந்தோம். இப்ப ரஷ்ய பகுதிக்குள்ள இருக்கிற வீரனே பிரிட்டிஷ் வீரனா இருக்கான். நாங்க வடகொரியா வீரர்களை இன்னும் யூஸ் பண்ணவே இல்லை, அதுக்குள்ள வெளிநாட்டு வீரர்கள்லாம் அங்க இருக்கார்கள், ஸ்டாம் ஷாடோ அதனால கொடுக்கலாம் தாக்கலாம் அப்படின்னு வாய் பேசினல அப்படின்னு சொல்லி பெரிய அளவு அந்த பிரிட்டன் சோல்ஜரை பிடிச்சு வச்சுட்டு உழுக்கு உழுக்குன்னு ரஷ்யா உழுக்குது. இதுல இருந்து எப்படி தப்பிச்சு போறதுன்னு தெரியாம பிரிட்டன் மாட்டிக்கிச்சு. இப்ப போய் அமெரிக்காட்டையோ ஐரோப்பாட்டையோ திசை திருப்புங்க, இல்லை இதுக்கு ஆதரவா ஏதாச்சும் சொல்லுங்க, அது வாடகை இராணுவம், அதுக்கு அரசாங்கம் என்ன பண்ணும், இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் கொடுங்க அப்படின்னா ஏற்கனவே தேர்தல் படுதோல்வி, அதுக்கடுத்து கூட்டணி பிச்சுக்கிட்டு போகுது. இதுக்கு நடுவில் ரஷ்யா அணு ஆயுதத்தை வச்சு மிரட்டிக்கிட்டு இருக்கு, எல்லைகளை நோக்கி நகருது. இந்த மாதிரி பல பிரச்சனை இருக்கும்போது பிரிட்டனை நான் ஏன்டா காப்பாற்றணும், பிரெக்சிட்லாம் என்ன வாய் பேசிக்கிட்டு தெரிஞ்சா அப்படின்னு சொல்லி அது பூரா இப்போ வந்து போகுது. பிரிட்டன் ஏறக்குறைய லைட்டா கவனம் சிதறிச்சு, பிரிட்டன் சிக்கிச்சு. அதோட பிரிட்டனோட வரலாறு அப்படிங்கிறது மாற்றி தான் எழுதணும். ஏதோ ஜெர்மனி வந்து குண்டு போடும்போது பிரிட்டன் தப்பிச்சு போயிடுச்சு, இப்போ ரஷ்யா வந்து குண்டு போடும்போதெல்லாம் பிரிட்டன் தப்பிக்காது பார்த்துக்க அப்படின்னு சொல்லி ரஷ்ய டெலிகிராம் சேனல்கள் மட்டும் கிடையாது, ரஷ்ய அரசியல்வாதிகளும் பிரிட்டனை உரிச்சு எறிகிறார்கள். களத்துலையும் பிரிட்டன் சிக்கிக்குமோ அப்படின்னு அவர்களோட இராணுவமே பயப்படுது. மக்கள் கேட்கவே வேணாம், அதுக்கும் மேலே பயப்படுறாங்க. நமக்கு ரஷ்யாவுக்கு என்னடா தொல்லை, சும்மா சும்மா அங்கே ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறேங்கிற பேரில் ஏன்டா இங்கே உள்ள பொருளாதாரத்தை பலி கொடுக்குறீங்க, அப்படி ஒன்றும் சிறப்பான பொருளாதாரத்தில் நம்ம இல்லையடா அப்படின்னு பிரிட்டன் மக்களும் கொதிக்கிறார்கள். என்ன ஒன்று, அவர்கள்கிட்ட இப்போ அதிகாரம் இருந்துச்சு அப்படின்னா இந்த ராணி குடும்பம் ராஜ குடும்பத்தை தூக்கி வெளில வீசிடுவாங்க. போ, ஊர் பூரா வம்பிழுத்துக்கிட்டு இருக்க நீ. அந்த அளவுக்கு பிரிட்டனுக்குள்ளேயும் மக்கள் ஒரு கொதிப்பு நிலையோட இருக்கார்கள். இது எல்லாம் சேருது. இந்த எல்லா திசைகளையும் ரஷ்யாவும் புகுந்து அடிக்குது. 4 திசையிலையும் எதிரிகளை நேரம் பார்த்து ரஷ்யா படைகள் சிதறடிக்குதுங்கிறது தான் யதார்த்தமான உண்மை.